Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தனுஷோட எழுத்து, இயக்கம், நடிப்பில் இன்று வெளியாகி இருக்கிற திரைப்படம் Idli Kadai. நீண்ட நாட்களாக ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்குரிய ஒரு படமா இந்த படம் இருந்தது. காரணம், தனுஷுடைய இயக்கத்தில் வெளியாகிற நான்காவது படம் இது. இதற்கு முன்பு அவர் பவர் பாண்டி, ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்னு மூணு படங்களை வந்து பண்ணியிருந்தாரு. மூன்றுமே வந்து ஒரு இயக்குனராக தனுஷுக்கு பெயர் வாங்கி தந்த படங்கள் தான். குறிப்பா பவர் பாண்டி அண்ட் ராயன். இதுல இந்த Idli Kadai திரைப்படம் வந்து ஒரு இது ஒரு ஆக்ஷன் படமா இருக்குமா அல்லது சென்டிமெண்ட் படமா இருக்குமா, இது எப்படி இருக்கும் அப்படின்ற கேள்வி வந்து பலருக்கும் இருந்தது. காரணம், இப்படி ஒரு தலைப்பு வச்சிருக்கானே, இதுக்குள்ள ஆக்ஷன் படமா இதை வருமா அப்படின்ட்டு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபீல் குட் மூவியா வரணும் அப்படின்னு சொல்லி தனுஷ் வந்து திட்டமிட்டு எடு எடுத்திருக்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இந்த படத்துல கதை அப்படின்னா நான் பொதுவாகவே கதையை வந்து பெரிய அளவுக்கு அதை நான் சொல்றது இல்லை, ரிவீல் பண்றது இல்லை. இது ஒரு குடும்பத்தோடு போய் பார்க்கிற மாதிரியான ஒரு படம். ஒரு தந்தை வைத்திருக்கிற ஒரு Idli Kadai, அந்த ஊரின் அடையாளமா இருக்கிற ஒரு Idli Kadai. ஆஹ் ஆனா அந்த கடையில வந்து பணியாற்றாமல் தன்னுடைய கனவை தேடி வெளிநாட்டுக்கு போறாரு தனுஷ். அந்த வெளிநாட்டிலேயே அவரது வாழ்க்கை வந்து நல்ல சுமூகமாக அமைவதற்கான சூழல் வரும்போது அவர் வந்து சொந்த ஊர் தேடி திரும்ப வர வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது. அப்படி வந்தவர் வந்து திரும்ப அந்த வெளிநாட்டுக்கு போனாரா, அவர் கனவு கண்ட அந்த வாழ்க்கையை வந்து அவர் அடைந்தாரா, இல்ல இங்கேயே செட்டில் ஆயிட்டாரா அப்படிங்கிறதா வந்து இந்த படத்தினுடைய ஒரு கதை கரு. இந்த கதையை கேட்கும் போதே உங்களுக்கு புரியும் இந்த படம் எதை நோக்கி போகுது, இது என்னவா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம். இந்த படத்துல ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா அது வந்து இந்த நடிகர்கள் தேர்வு தான். தனுஷ், அப்புறம் லீட் ஆக்டர்ஸ் Nithya Menon, இன்னொரு நாயகியா ஷாலினி பாண்டே, கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண், சமுத்திரகனி, பார்த்திபன், இளவரசு, Sathyaraj. மெயினான அந்த எதிர் எதிர்நாயகன் வேடத்துக்கு வந்து Arun Vijay. இப்படி ஒரு முக்கியமான பாத்திர தேர்வு வந்து இந்த படத்தின் மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கு. காரணம், இவங்கெல்லாம் தேர்ந்த நடிகர்கள். அந்த பாத்திரங்களை இவங்க செய்யும் போது அதுல அதுல இருக்கிற அந்த ஆத்தென்டிசிட்டி இருக்கு பாருங்க, அது வந்து நம்ம அந்த படத்தோட ரொம்ப எளிதில் வென்ற வைத்திரும். ஒரு இயக்குனரா இந்த மாதிரி பாத்திர தேர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மிக சரியா பண்ணியிருக்காரு தனுஷ் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல நடிகர்களுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுஷ் வந்து மற்ற படங்களை விட இந்த படத்துல இன்னும் கூடுதலா நம்ம வந்து கவர்கிறார். அவருடைய தோற்றமும் சரி, ஆஹ் அவருடைய பாத்திரத்தின் தன்மையும் சரி, நமக்கு வந்து ரொம்ப பிடிச்சு போகுது. இதுல அகிம்சை, அன்பு, இது ரெண்டும் தான் முக்கியமானதுங்கிறத அவருடைய பாத்திரம் வந்து நமக்கு உணர்த்துது. இந்த காலத்துல இந்த இரண்டு அம்சங்களையும் வைத்து ஒரு பாத்திரத்தை உருவாக்க முடியுமான்னா முடியும், அதை நம்ப வைக்கவும் முடியும்னு சொல்லிட்டு இதுல செஞ்சிருக்காரு வந்து தனுஷ். ஆஹ் நாயகியா வர்றவங்கள Nithya Menon வந்து வழக்கம் போல அவங்க அசரடிக்கிறாங்க. உண்மையாவே ஒரு கதாநாயகிக்குரிய அந்த தோற்றம், அந்த கவர்ச்சி, இது எல்லாம் வந்து எதையும் இல்லாம நம்ம ஊர்ல, நம்ம கிராமத்துல, நம்ம பக்கத்து வீட்டுல அல்லது நம்ம சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி இந்த எவ்வளவு அக்கறையா வந்து ஒரு சொந்தக்கார பையனை வந்து பார்த்துப்பாலோ அதே மாதிரியான ஒரு மனப்பான்மை படைத்த ஒரு பெண்ணை Nithya Menon வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. திரும்ப திரும்ப வந்து தான் ஒரு நடிப்பில் தான் ஒரு ராட்சசி அப்படிங்கிறத அவங்க வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த படத்தினுடைய பெரிய பிளஸ் பாயிண்ட்ல நித்யா மேனனை நான் வந்து சொல்லலாம். அதே போல ராஜ்கிரண் ராஜ்கிரண் வந்து இது தனுஷோட படங்கள்ல தவிர்க்க முடியாத ஒரு பாத்திரமா வருவார் அப்படின்னு நமக்கு தெரியுது. இந்த படத்துல தனுஷோட அப்பாவா வர்றாரு. அவரு அவர் வருகிற காட்சிகள் வந்து அதிகமா இல்லைன்னா கூட படம் முழுக்க அவர் வந்து போகிற மாதிரியே வந்து அவர் காட்சிகள் அமைச்சிருக்கார் தனுஷ். அது மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவா இருக்கு. அதே போல தனுஷோட அம்மாவா வருகிற கீதா கைலாசம் இன்றைய நாளில் மிக அதிகமாக அம்மா வேடங்களை செய்பவர் அவர்தான். ரொம்ப சிறப்பா அவங்க பண்ணியிருக்காங்க. அதிலும் அந்த அம்மா பாத்திரம் வந்து மறைகிற அந்த காட்சியை வந்து அமைச்சிருக்கார் பாருங்க தனுஷ். உண்மையில வந்து ஹேட்ஸ்அப். அது அப்படி மனசுல வந்து அப்படி வந்து பதியுது அந்த காட்சி. ஆஹ் Sathyaraj வந்து ஆஹ் தனுஷுடைய முதலாளியாகவும் ஒரு வருங்கால மாமனார் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து வர்றாரு. அவர் அவருக்கு வழக்கமான அந்த வேடத்தை விட இதுல இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பணக்காரர் வேடத்தை கொடுத்திருக்காங்க. அதை மிக நேர்த்தியா நம்புற மாதிரி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கார் Sathyaraj. அதே போல ஆஹ் Arun Vijay ஆஹ் Arun Vijay பொறுத்த வரைக்கும் அவர் மிகச்சிறந்த நடிகர், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. தனக்கு சரியான வேடம் சரியான வாய்ப்பு வந்தா தன்னை விட சிறந்த நடிகன் இல்லை அப்படின்னு நிரூபிக்க ஒரு ஆள் அவரு. அதை இந்த படத்துலயும் அவர் நிரூபிச்சிருக்காரு. அவருக்கான வேடம்ங்கிறது ஒரு எதிர்நாயகன் மாதிரியாக வந்து பிறகு கன்வின்ஸ் ஆகி நாயகனோட சரியாயிடுற வேடம் தான். ஆனா அதை வந்து ரொம்ப அழகா ரொம்ப சிறப்பா அவர் பண்ணியிருக்காரு. வழக்கமா வந்து வில்லன் அல்லது அந்த மாதிரியான ஒரு ரோல்ல வர்றவங்க மேல வந்து ஒரு எரிச்சல் கோபம் வரும். ஆனா பாருங்க, இந்த படத்துல ஆரம்ப காட்சியிலிருந்து கடைசி வரைக்கும் Arun Vijay மேல உங்களுக்கு அப்படி ஒரு கோபமே வராது. அவர் தனுஷ் கூட சண்டை போடுறாரு, அந்த வில்லனிசம் பண்றாரு, எல்லாம் செஞ்சாலும் கூட உங்களுக்கு அவர் மேல கோபமே வராது. அந்த அளவுக்கு வந்து ஈர்க்கிற மாதிரியான ஒரு நடிப்பை வந்து அவர் தந்திருக்கார். ஆஹ் இளவரசி ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த மாதிரி வேடங்கள்லாம் வந்து லட்டு மாதிரி அவர் ரொம்ப நிறைவா பண்ணியிருக்கார். அதே போல பார்த்திபன், சமுத்திரக்கனி இவங்க எல்லாருமே வந்து தங்களுடைய வேடங்களை சரியா பண்ணியிருக்காங்க. அதனாலதான் வந்து அந்த படம் முழுமையான ஒரு படத்தை பார்த்த நிறைவை வந்து தருது. டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா ஒளிப்பதிவு, இசை, இது இரண்டுமே வந்து இந்த படத்தின் தூண்கள் மாதிரி தான் எனக்கு படுது. இதுல குறிப்பா ஜி வி பிரகாஷோட அந்த இசை, அந்த பாடல்கள், பின்னணி இசை இரண்டுமே ரொம்ப மெச்சூர்டா அந்த கதையை உள்வாங்கி அந்த காட்சிகளுக்கு அவர் இசை தந்த மாதிரிதான் வந்து நமக்கு படுது. நாளாக ஆக வந்து ஜி வி பிரகாஷுடைய அந்த இசையின் தன்மை இருக்கு, அது வந்து மெருகேறிக்கிட்டே வருது. இந்த படத்தில் வந்து ஒரு ஒரு தேர்ந்த கம்போசர் என்ன மாதிரியான பாடல்களை தருவாரு, என்ன மாதிரியான பின்னணி இசை தருவாரோ அப்படி கொடுத்திருக்காரு GV Prakash. ஒரு ஒட்டுமொத்தத்தில் வந்து இந்த Idli Kadai திரைப்படம்ங்கிறது ஒரு ஒரு விடுமுறை நாள்ல மனசுக்கு நிறைவா ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அதை வந்து நீங்க தாராளமா இந்த Idli Kadai படத்தை பார்த்து நீங்க திருப்தி அடையலாம். அதுல எந்த ஒரு மிகையான ஒரு கருத்தும் கிடையாது. குறையே இந்த படத்துல இல்லையா அப்படின்னா குறைகள் இருக்கத்தான் செய்யுது. அது என்ன அப்படின்னா, நீங்க அந்த முதல் பாதியில் அந்த பாங்காக் நகரிலிருந்து தனுஷ் தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பும் போது இந்த கதை எதை நோக்கி போகும், அடுத்த சீக்வன்சஸ் என்னவா இருக்கும், இந்த பாங்காக்கில் இருக்கிறவங்க என்ன பண்ண போறாங்க, கதையினுடைய அந்த நிறைவு பகுதி எப்படி இருக்கும், இது எல்லாமே வந்து மனசுக்குள்ள படமா ஓடிடுது. ஆக்சுவலா இந்த படத்தை பார்க்கும் போதே, பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே இடைவேளைக்கு முன்பே வந்து நமக்கு இந்த படத்தினுடைய முடிவெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிஞ்சா கூட பாக்குறவனை அலுப்பு தட்டாம அவனுக்கு சுவாரஸ்யம் எந்த வகையிலும் குறையாத மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை அமைச்சிருக்கிறது தான் தனுஷோட சக்சஸா நான் பாக்குறேன். இந்த Idli Kadai திரைப்படம் தனுஷுக்கு நான்காவது திரைப்படம். தொடர்ச்சியாக அவர் வெற்றியை வந்து பதிவு செய்கிறாரு. தொடர்ச்சியாக அவருக்கு வெற்றிகள் அமைவது அவருடைய அந்த அந்த தொழில் மீது அவர் வைத்திருக்கிற பக்தி, அவருடைய உழைப்பு, அதுதான் அவருக்கு இந்த வெற்றியை சாத்தியமாக்கி இருக்கு. எந்த ஒரு தயக்கமும் இல்லாம குடும்பத்தோட அனைவரும் போய் பார்க்கிற மாதிரியான ஒரு படமா இந்த Idli Kadai அமைஞ்சிருக்கு.